மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
டேய், கடை திறந்தோடனே வந்துட்டியா?
நீ கூட தான் கடை உள்ள வந்திருக்க. நான் உன்னை எல்லாம் கேட்டேனா?
ஓ, நான் வேலைக்கு வந்திருக்கேன். உன்னை நான் குடிக்க வந்திருக்கேன்.
யோ, நான் குடிக்கிற காசு தான் நீ சம்பளமே வாங்குற. போ, மூடிட்டு சைடிஸ் எடுத்துட்டு வா, போ. எங்கேயா சைடிஸா?
ஓ, இந்த கோட்டுக்கு இந்த முறுக்கு மிச்சருமே அதிகமியா. போதும் போதும்
ஆ, அதுக்காக சைடிஸ் கொண்டு வர மாட்டியா?
போதுமையா. இப்படியே குடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உள்ள இருக்கனா காலி ஆயிரும்.
ஆ, ஏய், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்பதான் நாலு கேஸ் உள்ள போயிருக்கு தெரியுமா? பத்து பேர்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓ, நான் சொன்னது அந்த காலி இல்லையா, குடிச்சு குடிச்சு உங்க வயிறு எரிஞ்சு போக போகுதுயா.
உனக்கே வயிறு ஏறுது. வேணும்னா உனக்கு குவார்டர் வாங்கி உள்ள உட்காரியா?
நல்லா இருக்குமியா உன் கூட உட்காந்து குடிச்சா.
ஆ ஆ, நல்லாதான் இருக்கும், குடிச்சு பாரு. ஆ,
ஏய், அதான் பாட்டிலே போட்டுருக்கடா உடம்புக்கு கேடுன்னு.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடு. இவ்வளோ பேசுறியே, நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
கேளு.
எல்லா ஒயின் ஷாப்லேயும் பீர் கூலிங்காகவே கிடைக்க மாட்டேங்குது. ஏன் இந்த குவார்ட்ரு கூலிங்காக கொடுத்தா எனக்கு ஐஸ் வாட்டர் மிச்சம் இல்லை? மிச்சத்தை பற்றி நீ போய் ஏட்ட பேசுற?
சரி, நான் ஒண்ணு உன்கிட்ட கேட்கவா? எப்படி வந்த, எப்படி போவ?
நான் பைக்கில் போனேன்,
போலீஸ்காரன் பிடிப்பாங்க, டிடி பத்தாயிரம் ரூபாய் போடுவாங்க.
என் பைக்கு குடிக்க முடியாதுல்ல.
அப்படி என்னையா பைக் வச்சிருக்க?
இப்போ பாரு,
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சைடிஸ் எடுத்துட்டு போடா.
இது உனக்கு டிப்ஸ், நீ வச்சுக்கோ.
எனக்குன்னு வந்து சிக்கிறீங்களா? எப்படிடா யோசிக்கிறீங்க? மதுரை குடிக்காரன்றதை நிரூபிச்சிட்டீங்களா?